ஒரு வகையில் பார்த்தால் இந்த தலைமுறையை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் பயமாக இருக்கிறது. உள்ளங்கை தான் உலகம் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகம் என்பது அதை விட பெரியது. அது உலகத்துக்கு போன பிறகுதான் தெரியும். இந்த மொபைலில் அவர் ஒன்று சொன்னார், அப்பா அம்மா சொல்லாததை, ஆசிரியர் சொல்லாததை, கேட்ட உடனே கொடுக்காததை எல்லாம் மொபைல் வலைத்தளங்கள் கொடுக்கும். நீங்கள் உடனே பெருசாக கைதட்டினீங்க. நல்லா யோசிக்கங்க தம்பி தங்கைகளே. அப்பா அம்மாவுக்கும் ஆசிரியருக்கும் ஒருவேளை நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டால் சலிப்பு வரும். நான் அதை இல்லை என்று மறுக்க மாட்டேன். ஆனால் அப்பா அம்மாவும் ஆசிரியரும் நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்க மாட்டார்கள். உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் கொடுப்பார்கள். நீங்கள் கெட்டு போவதற்கான வழியை ஒரு நாளும் உன் பெற்றோர் தரவே மாட்டார்கள், ஆசிரியர் தரவே மாட்டார்கள். ஆனால் கூகுள்ல எதை கேட்டாலும் தரும். எப்படி வெல்லாம் தற்கொலை செய்து கொள்வது என்று வழி கேட்டாலும் தரும். இதுக்கு பேர் இது அப்பா அம்மாவோட பெருசா தம்பி. அவரு நான் சட்டை சிறுசாயிருச்சுன்னு நான் குறை சொல்லிக்குவேன்றாரு. ஏற்கனவே அது சிறுசா தயா இருக்கு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. நேரம் இல்லைனாலும் படப்படன்னு சொல்லிடுறேன். இன்றைக்கு இருக்கிற நெருக்கடிகளை பற்றி ஒரு ஆய்வு. ஸ்மார்ட் போன் வைத்திருக்கிறவர்கள் ஆவரேஜாக ஒரு நாளைக்கு அதை எத்தனை முறை தொடுகிறார்கள், தடவுகிறார்கள்ன்றது உலகளவில் ஒரு ஆய்வு. அமெரிக்காவில் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் முறை ஆவரேஜா, two thousand times they are touching that smart phone. இப்படி தடவி தடவி பார்க்க இரண்டாயிரம் முறை. இது எல்லாத்தையும் விட எனக்கு வருத்தம், இப்போ இவங்க பேசினதுல மாணவரின் கல்வி முன்னேற்றத்திற்கு அது எப்படி உதவுச்சு அப்படின்னு கவிதா மேடமும் சொல்லலை, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்க எல்லாருக்கும் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, கவனச்சிதறல் இல்லாமல் ஒரு விஷயத்தை எவ்வளவு நேரம் நீங்கள் கூர்ந்து கவனிக்க முடியும், இதில் தான் உங்கள் கல்வி இருக்கிறது, மறந்துடாதீங்க. ரிட்டன்ஷன் பீரியடுன்னு அதை சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு காலத்தில் எங்கள் தலைமுறை காலத்தில், எங்களுக்கு முன்னாடி ஐயா மாதிரி இருக்கிறவங்க காலத்தில் இந்த ரிட்டன்ஷன் டைம் நாற்பத்தி ஐந்து நிமிடம் இருந்ததாம். ஒரு விஷயத்தை அப்படியே கூர்ந்து கவனிக்கிறது, வேற எங்கேயும் மனசு போகாம பார்த்துக்கிறது. அதனால தான் ஒரு பீரியடை நாற்பத்தஞ்சு நிமிஷமா வச்சாங்க, forty five minutes for a period. அது முடிஞ்ச உடனே தமிழ் மாறும், கணக்கு மாறும், அறிவியல் மாறும். ஆனால் இன்றைக்கு வலைத்தளங்கள், இந்த வாட்ஸ்அப்பெல்லாம் வந்த பிறகு, கையில மொபைல் வந்த பிறகு, இன்றைக்கு ரிட்டன்ஷன் டைம் எவ்வளவு தெரியுமா? ஏழு செகண்ட். வெறும் ஏழு செகண்ட்.
இதான் இதான் பகீர் பகீர்ன்ற ஒரு உண்மை. இந்த தலைமுறையில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களை பார்த்து நான் சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதா? ஒரே ஒரு செய்தின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். நிறைய பெற்றோர் வந்திருக்கிறீங்க. எனக்கு தெரிய ஒரு பள்ளியின் அழைப்பை மதித்து அதிக அளவில் பெற்றோர் வந்ததை இந்த பள்ளியில் பார்க்கிறேன். இதுவே இந்த பள்ளிக்கு நீங்கள் தருகிற மரியாதை. வந்திருக்கிற இவ்வளவு பெற்றோர், ஒரு பகுதி முழுக்க பெற்றோர் நிறைய பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தைரியமாக இத்தனை வசதிகளோடு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், வலைத்தளம் இது எல்லாத்தையும் இந்த நெட் கனெக்டிவிட்டியோடு இந்த மாணவ பருவத்தில் தருவீர்களா? நேர்மையாக சொல்லணும். ஒருவேளை நீங்கள் அப்படி தந்தாலும் பள்ளி வளாகத்தில் அதை பயன்படுத்தக்கூடாது என்று இந்த பள்ளி நுழைஞ்ச உடனே ஒரு போர்டு இருக்கிறது. ஆபீஸ் ரூம் வாசல்ல இருக்கா இல்லையா? இந்த பள்ளியில் செல்போன் பயன்படுத்தக்கூடாது, யார் கையிலாவது இருந்தால் அதை பறித்து கொள்வோம், எந்த காரணம் கொண்டு திருப்பி தரமாட்டோம். மாணவரின் கல்வி முன்னேற்றத்திற்கு பெரிதும் ஒருவேளை இது உதவி செய்தால் அந்த செல்போனை பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு பள்ளி சொல்லுமா? இந்த கேள்விகளுக்கான பதிலில் தான் இந்த பட்டிமன்றத்திற்கான தீர்வு இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.